வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம I'm in love with villainess அனிமையோட episode nine தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஐஸ் எப்ப வேணாலும் உடையலாம். வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அதை வந்து தோக்கடிப்போம். நான் என்னோட வாட்டர் மேஜிக்கை உங்களுக்கு தரேன், அதோட தலைக்கு எய்ம் பண்ணலாம். ஆனா அதோட டெய்ல் வாட்டர்னால தான் நான் அனுச்சுன்னு நீ சொன்ன, அப்ப என்ன பண்றது அப்படின்னு கிளார் கேப்பா. ஆமா அதனாலதான் அப்படின்னு அவ ஏதோ சொல்ல வர்றதுக்குள்ள இந்த லேனேவையும் அவங்க அண்ணனையும் காட்டுவாங்க. அதுங்க அந்த ரெண்டு பைத்தியங்களும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும்னா அந்த பிளான் நடந்துதான் ஆகணும், அப்ப கிளாருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அடுத்தே கிளார் வந்து அதை தோக்கடிக்கணும்னா நான் அந்த மேஜிக்கை யூஸ் பண்ணணும்னா எனக்கு ரொம்ப நேரம் தேவைப்படும், அது ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதை நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. என்ன டைமை எப்படி நீ வாங்கி தருவ, என்ன பேசிக்கிட்டு இருக்க, உன்னை என்ன நம்ப சொல்றியா அப்படின்னு கிளார் கேப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னை நம்புங்க, நம்பிக்கை அதானே எல்லாம் அப்படின்னு அவ பேசிட்டு அப்ப அந்த மான்ஸ்டர் அந்த ஐஸை உடைச்சிட்டு வெளியில வந்துரும். அது பாக்குறதுக்கு மான்ஸ்டர் மாதிரியே இருக்காது, சிங்கம் வளர்ந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அப்ப ரே அந்த பக்கமா ஓடிட்டு வா வா ஒத்தைக்கு வரியா வாடா அப்படிங்கிற மாதிரி அந்த வளர்ந்த சிங்கத்தை கூப்பிடுவா. அது ரேவை துரத்திக்கிட்டே போகும். லேனே மேல இருந்து கிளார் சாமா எங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும். பக்கி ஒன்னாலதான் மொத்த பிரச்சனையுமே, ஆளையும் மண்டையும் பாரு. கீழே வந்துட்டு கிளாரு மொத்த வித்தையையும் நம்ம இந்த மேஜிக்ல இறக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி அவ வந்து அந்த மேஜிக்கை இது பண்ணி ஒண்ணு சேர்த்துக்கிட்டு இருப்பா. அங்கிட்டு ரே வந்து உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடுறா ஓடு செவல தாவுடா தாவு அப்படிங்கிற மாதிரி குதிச்சு குதிச்சு ஓடிக்கிட்டு இருப்பா. அது மதியான மீல்ஸுக்கு அவளைதான் சாப்பிடணுங்கிற மாதிரி அவளே துரத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும். இந்த கிளார் இப்பதான் கண்ணை மூடிக்கிட்டு இந்த மேஜிக்கை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து எப்படியாவது அதை கொன்றணும் அப்படிங்கிற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பா. அப்ப ரே ஒரு வழியா அப்பா அடா இடம் கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளாருக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு இதுதான் இடம் வாடா வா நீ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃப்ரீஸ் அப்படின்னு பண்ணி அதை ஃப்ரீஸ் பண்ணிடுவா. அவ அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டு கீழே குனிஞ்சு எர்த் மேஜிக்கை யூஸ் பண்ணி கிளார்க்கு காலுக்கு கீழே ஒரு மலையே உருவாக்கி விட்டுருவா. அவ மேல அப்படியே பறந்து போயிடுவா. கிளார் உடனே ஆ சாட்டு நல்லா சொல்லு, இது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, என் உயிரை கொடுத்து இந்த மேஜிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மேஜிக் ரே அப்படின்னு சொல்லிடுவா. அப்பதான் அவ முன்னாடி அவ லே கிட்ட சொல்லியிருப்பா என்னன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் மிஸ் ஆகி என் கை வந்து உன் மேல பட்டுட்டா கூட அந்த ஸ்பெல் வந்து ஒன்னு அடிச்சிடும், பரவாயில்ல நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு ரே வந்து அப்பவே சொல்லியிருக்கும். கிளார் வந்து அந்த மேஜிக் ரேவ் அது மேல பட்டோன்னா அது மொத்தமா அப்படியே புஸ்வான மாதிரி வெடிச்சு அங்கங்கே பறந்து துகள் துகளா மாறிடும். லேனேவும் லாமட்டும் மேல இருந்து ஏதோ பொருட்காட்சியை பாக்குற மாதிரி இந்த மொத்தத்தையும் வச்சக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்குங்க. அப்ப லேனே மனசுக்குள்ள என்ன நினைக்கும்னா, கிளார் இனிமேல் தனியா இருப்பாங்க அப்படிங்கிற கவலை எனக்கு வேணாம், ஏன்னா அவங்க வந்து அவங்க கூட இனிமேல் ரே இருக்கா அப்படிங்கிற மாதிரி நினைப்பா. இந்த மான்ஸ்டர் அழிச்சிட்டா எல்லாம் சரியா போயிடுச்சா, நீ இன்னமும் அதே ரிச் கேர்லா தான் இருந்திருக்க பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு பின்னால இருந்து அந்த பிளாக் மாஸ்க் போட்ட மேன் வந்து கிளாரை வந்து கத்தியால குத்த வருவான். டக்குன்னு தானே நடுவுல நுழைஞ்சு பாவம் அவனோட முடியை மட்டும் கட் பண்ணி கீழே போட்டு விட்டுருவான். தானேவும் அந்த பிளாக் மாஸ்க் போட்டவனும் மாறி மாறி சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. நீ யாரு, நீ தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமா அப்படின்னு அவன் கேவலமா சிரிப்பு சிரிப்பான். அப்படின்னு கூட வச்சுக்கோ, என்னோட கோல் என்ன தெரியுமா, அதிகமான அளவு நோபல்ஸை நான் கொன்னுகிட்டே இருக்கணும், ஆனா இது அதை விட அதிகப்படியானது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே தானே மேல ஏதோ ஒரு பாய்சனை செலுத்திட்டு அவன் போயிடுவான். தானே டொப்புன்னு கீழே விழுந்துருவான். யார் உடனே ஐயோ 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 தானே தானே எந்திரிங்க செத்துறாதீங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருப்பா. உடனே ஏம்மா வாய மூடுமா, அது ஒன்றும் இல்லை, அது பாய்சன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரே வந்து அந்த பாய்சனை வாட்டர் மேஜிக்னால மொத்தமா நியூட்ரலைஸ் பண்ணிடுவா. டக்குன்னு வந்து அவன் சரியாயிடுவான். நீ குணப்படுத்திட்டியா இத அப்படின்னோடனே, ஆமா நான் குணப்படுத்திட்டேன், அவர் சரியாயிடுவாரு, ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி கிளார் சொல்லும். அதுக்கு உடனே ரே வந்துட்டு இந்த பாய்சன் வந்து நூறு எம்பையர்ல இருந்து வந்தது, கேண்டரல்லா பாய்சன் ரொம்ப ரொம்ப மோசமானது. அப்ப ரே என்ன நினைப்பானா, எப்ப என்ன பிரச்சனை நடந்தாலும் இந்த நூறு எம்பையர் தான் தேவையில்லாம தலையிடுவானுங்க, அதே மாதிரி கேமோட பாதிக்கு மேல இவனுங்க எல்லா பாய்சனுக்கான ஆன்டிடோட்டையும் கண்டுபிடிச்சிருப்பானுங்க, அதனாலதான் என்னால ஈஸியா நியூட்ரலைஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படிங்கும் போதே ராடு வந்து ரே கிளார் என்னாச்சு தானேக்கு அப்படின்னு, ஆ இப்போ வந்து கேளு, அது ஒன்றும் இல்லை, அவனை வந்து பாய்சன் அட்டாக் பண்ணிடுச்சு, நான் நியூட்ரலைஸ் பண்ணிட்டேன், ஆனா எதுக்கும் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும் அப்படின்னு அவன் அவன் தூக்கிட்டு இந்த தானே லூசு மட்டும் ஏன் தனியா இதுக்குள்ள வந்தான், பாவம் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூக்கிட்டு போயிடுவான். ஆ அங்க பாருங்க லேனேவும் லாம்பர்ட்டையும் கஸ்டடியில எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு லேனேவையும் லாம்பர்ட்டையும் ஒரு கயிறுல கட்டி அதுங்க பாட்டுக்கு தனியா எடுத்துட்டு போயிட்டு இருக்குங்க. லேனே வந்து கிளார் அப்படியே திரும்பி பார்த்துட்டு சோகமா நடந்து போகும். எல்லா பிரச்சனையும் காரணம் அதுங்க ரெண்டு பேரும் தான். அடுத்த நாளே லோரக்கு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு காமனர் மூவ்மெண்ட்டும் கொஞ்சம் பரவாயில்லாம ஆயிடுச்சு, ப்ரொடெஸ்டர்ஸும் போயிட்டாங்க, இந்த எனிமி ஹேண்ட்ல நம்ம விழுவோம் நினைச்சு கூட பார்க்கல, அப்ப லேனேவுக்கும் லாம்பர்ட்டுக்கும் என்ன ஆகும் அப்படின்னு கிளார் கேட்டோன்னே அவங்க ரெண்டு பேரையும் கண்டிப்பா வந்து துரத்தி விட்டுருவாங்க, அவங்க ரெண்டு பேரும் மேனிப்புலேட் பண்ணாங்க தான், ஆனா பண்ணது பண்ணது தானே, அவங்க மேல தப்பு இருக்க தானே செய்யுது. அதே மாதிரி ரே கிளார் உங்க ரெண்டு பேருக்கும் ரிவார்டு கிடைக்க போகுது. ரிவார்டா? ஆமா, நீங்க தானே அந்த மாஸ்டர் மைண்ட் யாருன்னு கண்டுபிடிச்சீங்க, எனிமியும் கொன்னுட்டீங்க, தானேவை வேற காப்பாத்திட்டீங்க, அப்ப கண்டிப்பா எங்க அப்பா அவார்டு கொடுப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே நாங்க எதுவும் பண்ணலையே அப்படின்னு கிளார் கத்திக்கிட்டு இருக்கோம். உடனே ரே அவ வாயை மூடிட்டு பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ காதுக்குள்ள குச்சு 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆஹ் அதுதான் கண்டிப்பா நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாளே ரேவையும் கிளாரையும் அந்த ராயல் பேலஸ்க்கு கூப்பிட்டுருப்பாங்க. நீங்க எனக்காக இந்த ட்ரெஸ் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் ஒன்றும் உனக்காக பண்ணல, நீ என்னோட மெய்டு ஒழுங்கா வரலைன்னா என்னதானே எல்லாரும் அசிங்கமா பார்ப்பாங்க, ஆனாலும் உனக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு அவ வாய்க்குள்ளேயே முடங்கிக்குவா. ரே டெய்லர் கிளார் வேங்கோயிஸ் உங்களை கூப்பிட்டாங்க வாங்க அப்படின்னு ஒருத்தன் வந்து கூப்பிட்டு போவான். உள்ள போனோடனே ஆ நீங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல வேலை பண்ணியிருக்கீங்க, ராயல் அகாடமியில நடந்த எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு கொண்டு வந்தது நீங்க தான், தானேயோட உயிரை கூட காப்பாத்திருக்கீங்க, அதனால நான் உங்களுக்கு ரிவார்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த கிங்கு கேட்டோன்னே உடனே ரே வந்துட்டு கிளார் எப்படியாவது இதை கேட்டுருங்க, நான் ஒரு காமனர், நான் பேசக்கூடாது கிங்கிட்ட, நீங்க கேட்டுட்டு தான் ஆகணும் அப்படின்னு. என்னதான் இதுங்க கேட்கணும்னு நினைக்குதுங்கன்னே புரியலையே. கிளார் உடனே ரிவார்டுனா நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன், அரோஷியோட ஃபேமிலியை விட்டுருங்களேன் அப்படின்னோடனே அரோஷி ஃபேமிலி தான் இதுல முக்கியமான காரணம்னு கேள்விப்பட்டேன், அவங்கள எப்படி நான் உயிரோட விடுறது, அவங்களோட சென்டென்ஸை குறைச்சிருங்க, அவங்களுக்கு பாடன் கொடுங்க அப்படின்னோடனே சாலஸ் நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கிங்கு பக்கத்துல கேட்பாரு. என்னாலேயே இதுக்கு ஒத்துக்க முடியாது அப்படின்னோடனே அவங்க எவ்வளவு நல்ல விஷயம் பண்ணிருக்காங்க, மேஜிக் ஸ்டோன்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க கொஞ்சம் யோசிங்களேன் அப்படின்னோடனே கிங்கு உடனே அதுவும் கரெக்டு தான் அப்படின்னோடனே அந்த சாலஸ் வந்துட்டு இதெல்லாம் சரி வராது, அவங்க வந்து என்ன பண்ணாலும் சரி நோபல்ஸை கொல்ல பார்த்துருக்காங்க, தானேவை கூட அட்டாக் பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க, கரெக்ட் கிடையாது அப்படின்னோடனே சரி வேற விஷயம் கேளுங்க அப்படின்னோடனே தானே வந்துட்டு நான் ஒண்ணு பேசலாமா அப்படின்னு உள்ள வந்துருவான். தானே வா நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிற அப்படின்னோடனே முதல்ல இந்த சண்டை ஆரம்பிச்சதுக்கு காரணமே நோபல்ஸ்க்கும் காமனர்ஸ்க்கும் ஒத்து போகாததுனாலதான். இப்ப திரும்பியும் இவங்களை நம்ம விட்டுட்டோம்னா காமனர்ஸ் என்ன நினைப்பாங்க, அதிருப்தியா நினைக்க மாட்டாங்களா, அதனால அரோஷிஸை நீங்க எப்படியாவது காப்பாத்தி தான் ஆகணும் அப்படின்னோடனே திரும்பியும் அந்த சாலஸ் வந்து இதெல்லாம் சரி வராது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். உடனே வந்து சரி நான் ரீகன்சிடர் பண்றேன், நீ சொல்றது கூட ஓகே தான், நோ நம்ம காமனர்ஸ்க்காகவாது ஏதாவது செய்யணும், நான் உங்களை வந்து இந்த நாட்டை விட்டு துரத்துறேன், ஆனா எப்ப என்ன தேதிங்கிறத நான் அப்புறமா சொல்றேன் அப்படின்னு அந்த கிங் சொல்லிடுவாரு. கிளாரும் ரேயும் வெளியில நடந்து வந்தோடனே நாங்க ஜெயிச்சிட்டோம் மாறா, நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்குங்க. கிளார் உடனே என்ன காப்பி பண்ணாதரே அப்படின்னோடனே பரவாயில்ல வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுவோம், நாம ஜெயிச்சிட்டோம் நாம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு டோரா மாதிரி ஆடிக்கிட்டு இருக்குங்க. கிளார் வந்து ரேவை பார்த்தே பயங்கரமா சந்தோஷப்படுவா. அடுத்தே ரே வந்து கிளார் சாமா அங்க பாருங்களேன் என்ன போகுதுன்னு அப்படின்னோடனே அங்க பார்த்தா அரோஷியோட மொத்த இதுவும் குடும்பமும் அங்க போய்கிட்டு இருக்கும். அவங்களோட சொத்தெல்லாம் புடுங்கிட்டு பக்கத்து நாட்டுக்கு அவங்கள வந்து இது பண்ணி விட்டுருக்காங்க போல இருக்கு, அவங்களால சம்பாதிக்க முடியுமா அப்படின்னோடனே கண்டிப்பா முடியும், அந்த ஹெட் வந்து ரொம்ப காம்பிட்டன்ட், அவரால் என்ன வேணாலும் பண்ண முடியும், ஆனா லேனேவும் லாம்பர்ட்டையும் அவங்க தலைமுழுகுறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லுவா. அடுத்து ரே பக்கத்துல போயிட்டு லேனே அப்படின்னு கத்துனோன்னா அவ பக்கத்துல ஓடி வருவா. கிளார் தான் உன்கிட்ட குட் பை சொல்லணும்னு சொன்னாங்க, நான் எப்ப சொன்னேன், நீ பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்காத, சரி சரி விடுங்க, நீங்க எங்க போனாலும் நான் உங்க கூடவே தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி பேசணும்னா லேனேவும் சிரிக்கும். நீங்க ரெண்டு பேரும் எப்பயுமே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ சிரிப்பா. அடுத்து கிளார் வந்துட்டு லேனே அப்படின்னு ஏதோ சொல்ல வரும். உடனே லேனே நான் உங்க ரெண்டு பேரால தான் இப்ப இந்த இடத்துல உயிரோட இருக்கேன், அதுக்கு தான் நான் உங்க ரெண்டு பேருக்கும் thanks சொல்லணும், அதே மாதிரி நான் சாரியும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரே வந்து லேனே இந்தா புடி அப்படின்னு அவ கையில இதை வந்து புது ரெசிபி எல்லாத்தையும் வச்சுக்கோ, நீ அங்க போனீன்னா இதனால நீ நிறைய காசு சம்பாதிக்கலாம், எங்க வேணாலும் போய் மயோனிஸை யூஸ் பண்ணு, நான் பண்ணலாமா அப்படின்னோடனே கண்டிப்பா பண்ணலாம், thanks. அதே மாதிரி கிளார் ரே உங்க ரெண்டு பேருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவ போயிடுவா. ரே உடனே கிளார் சாமா நீங்க எதுவும் சொல்லலையா அப்படின்னோடனே டக்குன்னு அவ லேனே போறத பார்த்துட்டு, லேனே லேனே நில்லு, நான் வந்து உனக்கு குட் பை எல்லாம் சொல்ல மாட்டேன், நீ எப்பயுமே ஹெல்த்தியா இருக்கணும், நம்ம ஒரு நாள் கண்டிப்பா மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோன்னே அவளும் அழுக ஆரம்பிச்சிருவா. லேனே உடனே சின்ன வயசுல இருந்து கிளார் கூட அவ பேசுனது எல்லாத்தையும் அப்படியே ரிவைண்ட் பண்ணி ஓட்டி பாப்பா. எல்லா இடத்துலயும் லேனே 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 அப்படிங்கிற மாதிரி அவ லேனேவை தான் கூப்பிட்டுக்கிட்டே இருப்பா. அதை நினைச்சோன்னே அவளும் அழுவா இவளும் அழுவா. உடனே அந்த பக்கம் போனோன்னே லாம்பர்ட் வந்துட்டு, அவங்க உன்னோட நல்ல மாஸ்டர் தானே, முன்னாடியே நல்ல மாஸ்டரா இருந்தாங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, இப்பன்னு இல்லை எப்பயுமே கிளார்சாமா தான் என்னோட மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடனோன்னே அந்த கதவை மூடி விட்டுருவாங்க. அடுத்து கிளாரும் ரேவும் அங்க நின்றுட்டு அவங்க போயிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோன்னே, கிளார்சாமா நான் உங்ககிட்ட உன்னை கேட்கட்டுமா, நான் வந்து உங்களை ஹக் பண்ணிக்கட்டுமா அப்படின்னு கேட்பா. அதெல்லாம் முடியாது, கண்டிப்பா முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இவ அதெல்லாம் கேட்காம ரே போய் அவளை பின்னாடில இருந்து நல்லா இறுக்கமா கட்டி பிடிச்சுக்குவா. உடனே என்ன பண்ற, விடு விடு அப்படின்னு சொல்லுவா. அழுதுருங்க, அப்பதான் உங்க மனசுல இருக்க பாரெல்லாம் குறைஞ்சிரும். என்ன சொல்ற லூசா நீ, நான் ஏன் அழுகணும், அதுவும் ஒரு மெய்டு போனதுக்காக நான் எதுக்கு அழுகணும் அப்படின்னோடனே, பரவாயில்ல அழுதுடுங்க அழுதுடுங்க அப்படின்னு சொன்னோன்னே கிளே கிளார் வந்து பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிரும். இந்த உலகம் சரியே இல்லைல்ல, நம்மளுக்கு பிடிச்சவங்கள கூட நம்மளால லவ் பண்ண முடியலல்ல அப்படிங்கிற மாதிரி ரே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் சரிதான், அதுக்கு அண்ணன் தங்கச்சி இல்லாம லவ் பண்ணுவாங்க, என்ன பிள்ளை இது கொடுமையா இருக்கு, காமனரா இருந்து நீ என்ன கட்டி பிடிக்கிறியா அப்படின்னு கிளார் சொன்னோன்னே ரே வந்து அப்பனா கண்டிப்பா நீங்க என்ன பனிஷ் பண்ணணும் பண்ணுங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் தேவையில்ல, நீ ரிவார்டா எடுத்துக்கோ, இப்பதான் நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க, இதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் மட்டும் தான், நம்ம எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறோம், அதெல்லாம் நடக்கவே போறதில்ல, ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி கத்தி அதுங்க ரெண்டும் பேசிக்கிட்டே போகுங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.